திருச்செந்தூர் வடி வேலவா உந்தன் சேவை வாரம் தரவா. திருச்செந்தூர் வடி வேலவா.
திருச்செந்தூர்வாடி வேலவா அங்க செய்யவாரம் தரவா. திருச்செந்தூர்வாடி வேலவா.
ஐயா என் மொட்டையாண்டி,
ஏ பொட்டையாண்டி,
ஏய் தப்பா பேசக்கூடாது, முருகனுடைய பாடல் அது.
முருகனோட பாடல்.
ஆமா, திருச்செந்தூர் வடி வேலவா உந்தன் சேவை வாரம் தரவா. திருச்செந்தூர் வடி வேலவா
திருச்செந்தூர்வாடி வேலவா அங்க செய்யவாரம் தரவா. திருச்செந்தூர்வாடி வேலவா.
உந்தன் சரவண பொய்கந்தனில் ஆறு சிசுவாக அவதரித்தாய். உந்தன் சரவண பொய்கந்தனில்
உந்த சரவண பழிகதல்லே அங்க சிசுவாக அவதரித்தா. ஐயா சரவண பழிகதல்லே
அடைய பார்வதி உண்ட தாயார் உன்னை வாரி மேல மகிழ்ந்தாய். அடைய பார்வதி உண்ட தாயார்
உந்த
பார்வதி உந்தன் தாயார்
ஐயா மாறி
வாணித்து விட்டார். பார்வதி உந்தன் தாயார்.
உந்த நாரத்தின் முகமோ யாருக்கு? அந்த முருகப்பெருமாளுக்கு.
முருகனுக்கு. ஆமா,
உந்த நாறு திரு முகமோ உந்த பனிரெண்டு கரமும் உந்த நாறு திரு முகமோ
உந்த ஆறு திருமுகமா ஐயா பனிரெண்டு கரமா. ஐயா ஆறு திருமுகமா.
நீ வேலைக்காரம் பிடித்தாய். எங்க பழனி மலையில நீ வேலைக்காரம் பிடித்தாய்.
பழனி மலையில
பத்ம புராணையும் அளித்தாய். நீ வேலைக்காரம் பிடித்தாய்.
அங்க வேலைக்காரன் பிடித்தா பத்மாசூரனை வளர்த்தா. அங்க வேலைக்காரன் பிடித்தா.
எப்பா முருகப்பெருமான் என்ன இருக்கும்?
வேல்
உனக்கு பங்குனி தேரோடுதே. என்ன மாசம்?
பங்குனி மாசம் உனக்கு பங்குனி தேரோடுதே, பக்தர்கள் காவாடிகள் ஆடுதே, உனக்கு பங்குனி தேரோடுதே.
பங்குனி தேரோடுதே மக்கள் பாலாபிஷேகதே பங்குனி தேரோடுதே.
இங்க சங்குஜை கண்டிகை நண்பா, என்ன சங்குஜை கண்டிகை இங்க சங்கீதங்கள் பாடுதே, எம்ம சங்குஜை கண்டிகை.
உன் தங்கு செங்கட்டியும் அதை தந்தாதான் பாடுதே. உன் சங்கு செங்கட்டியும்
அப்பா, இந்த பாடலை யார் எழுதினார் தெரியுமா?
யாருங்க?
இந்த பாடலை யார் எழுதினார் தெரியுமா?
யாரு யாரு?
திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை வட்டம்,
ஆ வட்டம்.
புகழ் எங்கள் பறந்தோடுதே அந்த மைந்த சிறுவன் சேகர்.
உந்தன் நெஞ்சில் தான் நீர் ஓடுதே அந்த மைந்தன் சகதனே.
புகழ் வாங்குது.
ஐயா, சிலையா போல
சித்திர சிலையை போல
அடே சிறந்த அழகி,
சிறந்த நடையாளையே
சிறந்த வடிவழகி.
புதிய சிறந்த மறுபுமையாளரே, புதிய சிறந்த மறுபுமையாளரே, புகையாளரே கலசியாளரே, புகையாளரே கலசியாளரே.
எப்பா, சித்திர சிலையை போல சிறந்த நடை அழகி.
ஆமா, நடை அழகு.
ஆமாப்பா,
ரொம்ப நடை அழகு.
என்னுடைய பேரு மனோர்மணி.
மனோர்மணி கழுத்து
பத்து மாதம் கழித்து எனக்கு அழகான ஒரு
மனோர்மணி.
உல்லாசநாதரே, உல்லாசநாதரே, சுவாமி உலகவழி போதரே,
ஐயா உல்லாச உல்லாசநாதரே, என் உலக வழி போதரே.
சுவாமி சல்லாசம் எனது நாதா, சுவாமி சரசுல்லாச எனது சுவாமி,
சரசுல்லாச எனது சாமி.
சுவாமி வந்திருக்கேன் உணவு தேடி.
வண்ணம் போல் பதங்கான்
நான் வண்ணம் போல் பாதம் காண.
ஓ சுவாமி
ஆ
வண்ணத்து பலரான பாவி
பாதி மலர் போல
மலரான பாவி மலர் போலே
பாதி
மலர் போலே
வண்ணம்மா சுவாமி
மலர்ந்து மலராத பாதி மலர் போலே என்னமே கலை என்னமே
ஐயா
பாதி மலர் போலே
சுவாமி நந்தவனம் சென்று பூத்த மலர்களை எடுத்து வந்தால் மாறிவிடும் என்று உங்களுடைய ஆசை தேவி மன்னோர் மணி சுவாமி அடையக்கூடிய வந்தனம் சுவாமி.
சரிதான் சரிதான் சரிதான். மனோர்மணி பெண்ணே மனோர்மணி.
சுவாமி.
ஆலயம் தேவியாலோ
என் தேவியாலே
அரிசி உலகத்தில் அருகே என்னாலும்
ஆதிசர் உலகத்தில் அருமையே
அடி தருவு இல்லாமல் பெண்ணே மனோர்மணி, என்னுடைய பாதார வித்த கமலங்களை ஆதாரம் வச்சமித்தபடியால் அந்த ஆண்டவன் கிருபையால் எந்த நாளும் ஒரு குறையும் இல்லாமல் உங்க சமாதானம் வந்திருப்பாய்.
சுவாமி, ஆமா சுவாமி, நீங்க வாழ்க வரவெல்லாம் ஆனந்த சித்தம் ஒன்று கேட்டா தவறா நினைக்க மாட்டீங்களே சுவாமி.
ஆகட்டும், சரிதான். இதுல என்ன தவறு? தாராளமாக கேளு.
எல்லாரும் மூடி எல்லாரும் எல்லாரும் மூடி நல்லா இருக்கிற நேரத்துல எதற்காக அந்த மந்திரியார விட்டு அழைத்தீங்க?
நல்லா ஆ ஆ அழைத்த, அதனால அழைத்த காரணம் என்ன கேளு.
ஆமா, எதற்காக அழைத்தீங்க சொல்லுங்க.
அப்படிங்கிறா பெண்ணே மனோன்மணி, எதற்காக தெரியுமா?
ஆமா, எதுக்குங்க?
ஆடி ஆசை உள்ள தேவியால இங்க வாருமே. ஆசை உள்ள ஆடி ஆசை உள்ள தேவியால இங்க வாருமே.
உள்ள தேவியார இங்கே வாருமே.
ஆடி அறிந்த வார்த்தையும் நிறந்த ஏழுமே.
வார்த்தை ஒன்று நன்றாக கேளுமே. மலர் மணி பூசையே மங்கைய உமையாலுமே.
பெண்ணே மனோன்மணி, எதற்காக அழைத்த தெரியுமா?
எதற்காக?
உனக்கு ஒரு நேர்த்தி கடை இருக்கிறது, மனோர்மணி பூஜை செய்வதற்கு.
ஆமா ஆமா
அதனால அந்த மனோர்மணி பூஜை செய்வதற்கு நீ உகந்த நாள் தெரியுதா?
ஆமா ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. அதனால இன்னைக்கு மனோர்மணி பூஜை செய்யலாம்னு எனக்கு ஆசை. உன்னோட சம்மதம்?
சுவாமி, உங்களுடைய சம்மதம் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய சம்மதம்.
ஆ அப்படிங்க
இப்ப நானு நந்தவனம் சென்று நான் மலர் பறித்து
நான் வருகிறேன். அதனால இங்க மலர், இந்த மலர்லாம் வாங்கக்கூடாது. நாம நந்தவனம் சென்று மலர் பறித்து பின்னால் வந்து அரண்மனை வந்து மலர் மணி பூஜை செய்யலாம்.
சரி சுவாமி, போகலாம் சுவாமி.
புறப்படலாமா மந்திரியாரு? புறப்படலாமா? ஏய் அடரதமதை நடத்தி மந்திரி மாறு, அடரதமதை நடத்தி மந்திரி மாறு. ஐயா நாடிய கானக தேடிய செல்வோம், நாடிய கானகம். மந்திரியாரு, இப்போது நாமளும் நந்தவனம் வந்து விட்டோம். மனோர்மணி, இதோ பார்த்தாயா, இதான் நம்முடைய நந்தவனம்.
ஆமா சுவாமி, ஐயோ இதாங்களா சுவாமி?
இதான் நந்தவனம்.
அது என்ன அழகு பாருங்க, அழகு பாருங்க. ஆடு மயில் ஆடு வரும், அரே ஆடு மயில் ஆடு வரும், அண்ணன் கொஞ்சம் வரும். அரே ஏது அழகு பாருங்க, எனது சுவாமி. அரே போகும் போய் போகும் அது கொஞ்சம் நேரம். அரே போகும் போய் போகும் அது கொஞ்சம் நேரம் வரும்.
சுவாமி, ஐயோ இது எம்மா அழகா இருக்கு.
மேல முடியுது இது இறங்குது. ஆ சரிதான்.
சுவாமி, இந்த நந்தவனத்தை பார்த்தா எம்மா அழகா இருக்கு.
ஏம்மா விசித்திரமா இருக்கிறது.
இந்த நந்தவனத்துக்கு எங்களை அழைச்சிட்டு வந்தீங்களா?
சரிதான்.
என்னை இன்னும் வரையும் கல்யாணம் திருமணம் செய்து பன்னிரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. அதனால இந்த நந்தவனத்துக்கு நான் வந்ததில்லை.
ஆமா.
எம்மா அழகா இருக்கு. ஆடு மயில் ஆடுவதும்
சுருக்கு முடிச்சு போறான் அப்படியே.
எப்படி அழகா இருக்கு சுவாமி.
ஆமா.
அதனால இப்பொழுது இந்த நந்தவனம் சென்று நல்ல மனோர்மணி பூசைக்கு ஏத்த மலராக எடுத்து வர வேண்டும்.
சுவாமி, நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களா? போய் மலர் அப்படியா சுவாமி?
அப்படியே நான் பேர் பெற்று அமர்ந்திருக்கிறேன். மந்திரியாரு
ஆ மகாராஜா.
சர்வ ஜாக்கிரதையாக நந்தவனம் சென்று மலரை பிடிக்க வேண்டும்.
ஆ ஆமா, ஒரே வழியில ஆக்கிட்டு வந்துடுறான்.
நல்லதுதான் நடக்கும்.
ஒரே வழி தான், ஒரு வழியா ஆக்கி போடுறாங்க.
ஆகட்டும்.
இது சிங்க ஊரங்கு வானா, இது சித்தானா துங்கு வானா, இது கரடி ஊரங்கு வானா, இது காட்டானா துங்கு வானா.
ஓ
சும்மா அழகா இருக்கு.
ஆமா ஆமா, நான் உன்னை ஒரு வழியா ஆக்கி போடுவான்.
அப்படியே கரடி உறங்குவானோ? ஏன் கையை கையை பிடிக்காதடா. யா எப்பா
ஆ ஒரே ஒரே வழியா தேய்ச்சிட்டு போகணும்.
ஒரு வகையால
நந்தவனத்துல உனக்கு தெரியாது தடம், அதனால என் கையை பிடிக்கிறார்.
ஐயோ நிறைய மலர் இருக்கு, அதனால மலர் பறிக்க வந்திருக்கேன் நான்.
ம் ஆமா, இங்க பாரு, இங்க ஒரு பண்ணப்பூ இருக்கு.
எடுக்கலாமா? என்னது இந்த பக்கம் பூரா செடி கொஞ்சம் சாஞ்சிருக்கு, இந்த பக்கம் பூரா செடி எல்லாம் சிரிச்சுட்டு இருக்கா, உம்முன்னு இருக்கலாம்.
அங்க பாரு, அங்க ஒரு பண்ணப்பூ. ஆமா, நின்றுகிட்டு இருக்க. ஆமா, இல்ல இல்ல, சிரிச்சுட்டு தான் இருக்கு. நல்லா கலக்கு.
எப்பா
ஆ
மலர் எடுப்போம், சரம் தொடுப்போம்.
அய பாட்டி கட்டி அய பூசாத மலரிகட்டா அய பூசி கட்டி ஐயோ ஐயோ மந்திரியார், ஐயோ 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 ஐயோ, எப்பா எப்பா, ஐயோ தலை சுத்துதே, ஐயோ சுத்துதே, ஐயோ
வாவ், என்ன மாச்சு? என்னாச்சு? என்னாச்சு? என்ன செடியில கைய வச்சதும் என்ன ரத்தமா வருது? ஓ, என்னாச்சு? மலர். ஏய், தலை சுத்துதா? ஏய், இங்க வாடா. ஏய் சித்தாச்சா, ஏய் சித்தாச்சா, வாடா. இங்க வாடா. இந்த புத்தகங்கள்ல பாரு.
ஐயோ,
ஏய் சித்தாச்சா, ஏய் ஏய், அடா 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 அடா.
என்ன பாருடா.
அடிச்சு தூக்கி வச்சிரு அந்த. ஏய்
ஏ மந்திரியார்,
இரு, நெறி இரு, நெறியா இரு, தேட மாட்டா லோலோன்னு.
ஐயோ
ஏய், என்ன பாம்புன்னு பாரு.
ஏய்
என்ன பாம்புடா?
ஏய் மலே மோ, இந்த நீட்டு நல்லா ஊம்பு.
ஐயோ ஆமா, ஏ நல்ல பாம்பு, ஐயோ
ஏய், நல்ல பாம்பு, நல்ல பாம்புலாம் ஒண்ணும் பண்ணாது, விஷம் ஏறாது.
அப்பா ஆ ஏய் விஷம்.
தண்ணி பாம்புனா தான் விஷம் ஏறும்.
ஐயோ எப்பா, இந்த நந்தவனத்துல நான் மலர் பறிக்கும் நேரத்துல அந்த சர்வம்
ஏய் மயக்கமாகுதா? இல்லை,
நான் என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லை.
நீ வெங்காய பாவம் செஞ்ச. இரு, தள்ளி தூக்கிட்டு வர. நெறி யாராவது இருக்கும். ஏன்னா மூத்த நாத்தமா அடிக்குது, முறெல்லாம் வருது. இங்க தலையை காட்டு. இங்க வா, தலையை காட்டு.
ஏப்பா
ஆவடா தேட மாட்டேன். ஏன்டா நிக்கிற? பூரா கலப்புடா.
ஐயோ, ஏண்டா
சும்மா தலையில வைடா. பெரிய படம் போடுறேன் நான். ஏன்டா?
ஏண்டா? ஏய்,
ஏய், நெறி ஏறாதுடா.
ஏய்,
ஆ, பாம்பு விஷம் ஏறாது.
ஐயோ
ஏம்மா, இந்த மிளகா இருந்தா கூட ஒரு ஒரு கிலோ மிளகா கொடுமா.
இருக்குடா.
வாயில போட்டு மெல்லணும். விஷம் ஏறுதா ஏறுதான்னு தெரியும்ல.
காரம் காரம் ஏறுச்சுன்னா காரம் ஏறுச்சுன்னா விஷம் ஏறாதுங்கிற.
விஷம் ஏறாது. ஒரு கிலோ தின்னா போகுது.
ஏய், அந்த அம்மா தூக்குடா ஹாஸ்பிட்டலுக்கு.
எப்பா, அந்த சர்வ மாதிரி.
அம்மா.
என்ன பாவனை செய்த தெரியல.
ஆமா
இந்த பூமி லோகத்துல பெண்ணா பிறக்கிறதை விட ஒரு பிடி மண்ணா பிறந்திருந்தா ஒரு வீடு கட்டைய தோணுவோம்ப்பா.
பாவம் பாவம். நீ அழுவாதா, நான் மகாராஜா போய் சொல்லி அழைச்சிட்டு வரேன்.
பெண்ணாக நான் பிறந்ததியோ
ஐயோ நீ தேம்பி தேம்பி உம்பாதா.
நான் கடலில் விழுந்த கப்பலை போ நானே.
என்ன
எப்பா ஐயோ, எனக்கு சர்ப்பம் எனக்கு தீண்டியதால நான் கவலைப்படலப்பா.
நீ அழுதா புரியல. சீக்கிரம். ஆமா
என்னுடைய பெற்ற பிள்ளை எனக்கு தாய் இல்லா பிள்ளை என்று, அவளை தாய் இல்லா பிள்ளை என்று, அவ தாய் இல்லா பிள்ளை என்று அவ தலையில அடிப்பாங்க.
ஆமா ஆமாம்மா.
அவ அம்மை இல்லா பிள்ளை என்று அவ அடிச்சு உதைப்பாங்க. எப்பா என் மகளை தாய் இல்லா பிள்ளை என்று தலையில் அடிப்பாங்க, அன்னை இல்ல பிள்ளை என்று அடிச்சு உதைப்பாங்கப்பா.
ஆமா
நான் மாண்டு மயான போனாலும் என்னுடைய மகளை நான் எப்படிப்பா பார்க்க முடியும்?
நான் சீக்கிரம் காப்பாத்தி விடுவான்.
ஐயோ ஐயோ, தலை வலிக்கு, தலை சுத்துது.
இரு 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 இரு, நான் மகாராஜா கூப்பிட்டு வரேன்.
ஐயோ
மகாராஜா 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 மகாராஜா. அம்மா நானும் அந்த போனமா
அம்மா மலர் எடுத்தாச்சா?
பயப்படுற மாதிரி இல்லைங்க.
மலரா?
பயப்படுற மாதிரி இல்லைங்க, பயப்படுற மாதிரி இல்ல.
ஆ, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மலர் எடுத்தாச்சா?
மலர் எடுத்தங்க.
ஆ,
நான் கூட
அம்மா படுத்திக்கிட்டியா?
நான் கூட மலர் எடுத்தேங்க, பயம் இல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், நல்ல பாம்பு பாத்தீங்களா?
ஆனா மகாராஜா யுத்தா நீட்டு யுத்தா சோடு நல்ல ஊம்பு.
நீங்க பயப்படாதீங்க.
நீங்க பயப்படாதீங்க, நல்ல ஊம்பு.
ஆ, நல்ல பாம்பு
நீங்க நீங்க பயப்படுற மாதிரி இல்ல,
நல்ல பாம்பு.
சொல்றா.
நல்ல பாம்புங்க.
நல்ல பாம்பு.
நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல.
சரிதான், நான் தான் வந்து பாம்பு.
அம்மாவை கடிச்சு பிடிச்சிங்க.
பாம்பு அடிச்சுட்டேன்.
ஏப்பா ஆயிடுங்கப்பா?
எங்கடா?